தானையா ரொம்ப சந்தோஷமா வழியில இருக்கிற ஒரு செடியில இருக்கிற ரெண்டு பூக்களையும் பறிச்சுக்கிட்டு, பெருந்தீனி பொண்ணு காவேரி என் கூட இல்லைங்கிறதுனால அதிர்ஷ்டம் இப்ப என்ன தேடி வருது போல. ரெண்டு பூவுக்காக அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா வழியிலேயே தானாவே அது கிடைச்சிருச்சே. நான் மனசார ரொம்ப சந்தோஷமா அந்த செடிக்கு வலிக்காத மாதிரி ரெண்டு பூக்களையும் பறிச்சுக்கிட்டேன். இனி இந்த பூவை வச்சு பூஜையை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பூக்களை பறிச்சுட்டு வந்த தானையா அவங்க வீட்டு செவுத்துல போட்டோவா இருந்தா அவனுடைய தாத்தா அப்பா போட்டோ கிட்ட வந்தான். அந்த பூவை அவங்க படத்துக்கு முன்னாடி வச்சான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பக்தியோட கும்பிட்டான். என்னுடைய தாத்தாவுக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பரம்பரை பரம்பரையா நீங்க என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போன அந்த கஞ்ச புத்திய நான் இன்னும் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறமும் அதை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். மேல் உலகத்திலிருந்தே என்னை பார்த்து சந்தோஷமா நீங்க வாழ்த்துங்க. எப்படியோ பாஸ்போர்ட் வீசா இல்லையே நீங்க இங்க வர்றதுக்கு. சரி கிளம்புறேன் அப்படி சொல்லி அவங்க போட்டோ முன்னாடி வச்ச பூவை எடுத்துட்டு போய் சமையல் அறையில இருக்கிற தண்ணி பானையில போட்டான். நாளைக்கு ஒருவேளை பூ கிடைக்கலன்னா அப்போ போட்டோல வைக்க இந்த பூ உதவும் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்தை எடுத்தான். வீட்டுல பெரியவங்களுக்கு பூஜை செஞ்சாச்சு, இப்போ என் வயித்துக்கு பூஜைய ஆரம்பிக்கணும். அத கொஞ்சம் கூட தாமதிக்காம இப்பவே ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தான். அங்க வெளியே டேபிள்ல வச்சிருந்த போன் அடிச்சுது. அந்த போனை பார்த்து, என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இத்தனை தடவை எனக்கு போன் வருது அப்படின்னா டவுன்ல இருக்கிற எங்க அக்கா அபர்ணவா தான் இருக்கணும். மாமியார் வீட்டுக்கு போனா என் பொண்ணுக்கு சமைச்சு போட முடியாம அவளை கூட்டிட்டு போன்னு சொல்றதுக்காக தான் எங்க அக்கா போன் பண்ணிக்கிட்டு இருக்கா போல. நான் எடுத்தாதானே அப்படின்னு பக்கத்து வீட்டு பார்வதி கிட்ட வந்தான். அம்மா பார்வதி அம்மா அப்படின்னு கூப்பிட்டப்போ அந்த வீட்டுல இருக்கிற பார்வதி அம்மாவோட புருஷன் தானையாவோட குரலை கண்டுபிடிச்சு, பிச்சை எடுக்க காலையிலேயே வந்துட்டியா? வீட்டுல பார்வதி இல்ல, அவ வெளியே போயிருக்கா. இன்னைக்கு இந்த பிச்சை எடுக்கிற ப்ரோக்ராம வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் செஞ்சுக்க போ. ஐயோ ஐயோ ராஜையா, நான் ஒன்னும் பிச்சை எடுக்கிறவன் இல்லையா, பக்கத்து வீட்டு தானையா, கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்துட்டு பேசலாம் இல்லையா அப்படின்னு சொன்னப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற ராஜையா அவனுடைய மனசுக்குள்ள, அப்படின்னா நான் சரியாதான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியே வந்து தானையாவை பார்த்து, ஐயோ நீயா தானையா, அம்மா பார்வதி அம்மா அப்படின்னு கூப்பிட்டப்போ பிச்சைக்காரனோ அப்படின்னு நினைச்சிட்டேன். நீ எப்போ வீட்டுக்கு வந்தாலும் தங்கச்சி பார்வதி தங்கச்சி அப்படின்னு தானே கூப்பிடுவ, அதனாலதான் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. அவரு பிச்சைக்காரன்னு சொன்னதுக்கு கவலைப்படாதீங்க அண்ணன்.
என்ன தங்கச்சிமா நீ சாப்பாடு போடுற முதலாளிய பார்த்து நாய் குலைக்குமா? எப்படியோ நாயின்னு ஒத்துக்கிட்ட, சந்தோஷம். ஆனா என்ன நாயின்னு சொல்லவே இல்லையே. விசுவாசம் இருக்கிற நாயா இல்ல இல்லாத நாயா? அட அது ரெண்டும் இல்ல ராஜையா, பிசினாரி நாயி. கடைசில நீ உண்மைய ஒத்துக்கிட்ட. சரி, என்ன விஷயமா வந்திருக்க? வீட்டுல ஊறுகாய் மட்டும்தான் இருக்கு, அரிசி தீந்து போச்சு. இப்போதைக்கு கிட்டையா கடை வரைக்கும் போற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. அதுக்கு நேத்து செஞ்ச சாப்பாடு போடாம சுட சுட இப்ப செஞ்ச சாப்பாடு போட்டா எப்படியோ இந்த ஒரு வேளை நீ சாப்பிட்டுப்பேன்னு சொல்ல வர. பரவாயில்லையே, நான் சொல்ல வந்ததை நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு பாத்திரத்தை பார்வதி கிட்ட கொடுத்தான் தானையா. பார்வதி உள்ள போயிட்டா. தானையா ராஜையா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி சுட சுட புகை வர சாப்பாட பாத்திரம் நிறைய போட்டு தானையா கிட்ட கொண்டு வந்தா. அத பார்த்து தானையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். தங்கச்சிமா, உனக்கு பேர அன்னபூர்ணி அப்படின்னு தாம்மா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட அந்த சாப்பாடை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுல ஊறுகாவும் இருக்காது, எதுவும் இருக்காது. இப்போ எப்படியும் நாம சாப்பாடு கொடுத்துட்டோம்ல, ஊறுகாவுக்காக இன்னொரு வீட்டுக்கு போவான் பாரு, அங்க போய் ஊறுகா கேப்பான், சரியான பிசுனாரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சூடா இருக்கிற சாப்பாடு பாத்திரத்தை பிடிச்சுக்கிட்டு எதிர் வீட்டு யசோதம்மா வீட்டுக்கு போனான். யசோதம்மா இருக்கீங்களாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே யசோதம்மா ஊறுகாய் எடுத்துட்டு வந்தாங்க. அது என்னம்மா, நான் ஊறுகாய் கேட்க தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? சூடா சாப்பாடு இருக்கிற பாத்திரத்தை நீ எடுத்துட்டு வந்தத நான் ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டு தான் இருந்ததானையா. நிச்சயமா என்கிட்ட நீ ஊறுகாய் தான் கேட்க வரேங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் நான் எடுத்துட்டே வந்துட்டேன். இந்த மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் இந்த மாதிரி இல்லாம இந்த சிக்கன் ஊறுகாய், எறா ஊறுகாய், மட்டன் ஊறுகாய், மீன் ஊறுகாய் இப்படி ஏதாவது இருந்தா கொஞ்சம் கொடுக்கலாம் இல்லையா? அப்படி அதை செஞ்ச நான் கொடுக்கறேன், இப்ப போ. அப்படி யசோதா கோவமா வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது தானையா கெஞ்சி கேட்டான். ஐயையோ, ஏதோ தெரியாம சொல்லிட்டேமா, இப்ப அந்த ஊறுகாவை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் யசோதம்மா அந்த ஊறுகாவை கொடுத்துட்டு உள்ள போனாங்க. தானையா சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். அப்ப அந்த வீட்டுக்குள்ள அவனுடைய பெருந்தீனி மகள் காவேரியும் அக்கா அபர்ணாவும் இருந்தாங்க. அப்பா கையில இருக்கிற சூடான சாப்பாட்டையும் ஊறுகாவையும் பார்த்ததுமே காவேரி, அடடா, சூடான சாப்பாடுக்கு சூடான ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும்பா, நான் சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி தானையா கிட்ட இருக்கிற அந்த பாத்திரத்தை வாங்கிக்கிட்டு காவேரி உள்ள போய் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா. ஏண்டா பிசினாரி தம்பி, எத்தனை தடவைடா ஃபோன் பண்றது? எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் ஏண்டா எடுத்து பேசவே மாட்டேங்கிற?
எப்படிக்கா பேசுறது? எப்பவுமே ஒரு தடவை கூட ஃபோன் பண்ண மாட்டேன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இத்தனை தடவை நீ ஃபோனை பண்றேன்னா அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாதா என்ன? அப்படின்னா உன் பொண்ணோட தொல்லை என்னால தாங்க முடியல, வந்து அவளை கூட்டிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லுவேன்னு முதல்லயே நீ கண்டுபிடிச்சிட்டியா? ஆமாக்கா, பின்ன என் பொண்ணு சாப்பிடுறத பத்தி எனக்கு தெரியாதா? நீ சரியான கஞ்ச பிஸ்னாரி, உன் பொண்ணு சரியான பெருந்தீனி, சரியா போச்சுடா. சரி, எனக்கு எதுக்குடா இந்த தலைவலி? உன் பொண்ணை உன்கிட்டயே ஒப்படைச்சிடுறேன், நீயே அவளை பாத்துக்கோ. போறேன்னு சொல்லும்போது 5000 ரூபாய் கொடுத்துட்டு தாங்க போனோம், அப்படி இல்லைன்னா பயணம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அவங்க திட்டிக்கிட்டே அவனுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பணத்தை பார்த்து தானையா சந்தோஷப்பட்டான். இந்த தம்பிய பார்த்துட்டு போக அடிக்கடி வந்துட்டு போகா. உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம்னு எனக்கு சொல்லி அனுப்பு, அப்ப வேணும்னா வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயோ, இப்ப என் பொண்ணுகிட்ட இருந்து என்னை யாரு காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காவேரி காலி பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தானைய கிட்ட வந்தா. அப்பா, நல்ல சூடான சாப்பாட்டுல ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு. எனக்கு இன்னும் பத்தலப்பா, போப்பா போய் நல்ல சூடா சுட சுட சாப்பாடு அப்படியே ஊறுகாய் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்கு. அடியே என் அருமை பொண்ணு, வீட்டுல சமைக்க எந்த பொருளும் இல்ல, வாங்குறதுக்கு என்கிட்ட காசும் இல்ல. நானே அக்கத்து பக்கத்து வீட்டுல போய் பிச்சை எடுத்துட்டு வந்த சாப்பாடு தான் இது. இப்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேன்லப்பா, அப்ப என் பசிய நீ தானப்பா தீத்தாகணும். நீ உங்க அத்தை வீட்டுல இருந்திருந்தாலே சரியா இருந்திருக்குமே, மறுபடியும் எதுக்காக நீ இங்க வந்த? டிவி ஓடிக்கிட்டே இருக்கும், ஃபேனும் ஓடிக்கிட்டே இருக்கும், கிணத்துல இருக்கிற தண்ணி எல்லாம் தீந்து போயிடும், கரண்ட் பில்லும் வந்துகிட்டே இருக்கும். கிணத்துல இருக்கிற தண்ணிய பத்தியும் கரண்ட் பில்லை பத்தியும் எனக்கு என்னப்பா கவலை? எனக்கு பசியா இருக்கு, சாப்பாடு எடுத்துட்டு வா. சொன்ன இல்லம்மா, பொருள் எல்லாமே தீந்து போச்சு, வேணும்னா சமையல் அறையில போய் பாரு அப்படின்னு சொன்னதும் காவேரி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போனா. அப்போ காவேரி கிச்சனுக்குள்ள போனா. அங்க ஒரு ரூமுக்கு பூட்டு போட்டிருந்துச்சு. அப்பா கொஞ்சம் இங்க வா அப்படின்னு சொன்னதும் தானையா அங்க வந்தான். அப்ப காவேரி கைய நீட்டி பூட்டு போட்டிருக்கிற அந்த ரூமை காட்டினான். அந்த ரூமுக்குள்ள பயன்படாத பொருட்கள் எல்லாம் போட்டு பூட்டு போட்டு வச்சிருக்கிறமா. சரி, நீ இங்க என்ன பண்ற? போ, போய் ஹால்ல உக்காரு, நான் போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். சரிப்பா.
அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் ஹாலுக்கு வந்தாங்க. தானையா பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போனான். வீட்ல உக்காந்திருந்த காவேரிக்கு பூட்டு போட்டு இருக்கிற அந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சு. சுத்தி எடுத்துக்கிட்டு அந்த ரூமுக்கிட்ட போய் பூட்டை உடைச்சிட்டா. அந்த ரூமுக்குள்ள போய் பார்த்தா பெரிய பெரிய பாத்திரம் இருந்துச்சு. அங்க மூட்டை மூட்டையா அரிசி, பருப்பு, சர்க்கரை, மிளகாத்தூள், இன்னொரு பெரிய பாட்டில் நிறைய நிறைய ஊறுகாவும் இருந்துச்சு. அத பார்த்து காவேரி சந்தோஷப்பட்டா. எங்க அப்பா பிசினாரின்னு சொல்லும் போது என்னவோன்னு நினைச்சேன். ஆனா என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்துதான் எல்லாத்தையும் இந்த ரூமுக்குள்ள போய் ஒளிச்சு வச்சிருக்கிறாரு போல. காவேரி வெளியே வந்து விறகடுப்ப பத்த வச்சு பெரிய பாத்திரத்துல சாப்பாடு வடிச்சா. அதுக்கப்புறம் சாம்பாரையும் செஞ்சா. அந்த பக்கம் பிசினாரி தானையா வீடு வீடா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். இங்க காவேரி சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து முன்னாடி வச்சு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பிசினாரி தானையா வீட்டுக்கு வந்து தான் பொண்ணு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத கவனிச்சு ஆச்சரியப்பட்டான். ஆனா காவேரி மட்டும் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சிவையா தேவகிரி பட்டணத்துல ஒரு ஹோட்டல் வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்பவும் கஞ்ச பிசினாரி. ஒரு நாள் அவனுடைய ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கிரி, அட நேத்து முழுக்க இந்த எண்ணெயில தானே வடை பொரி எல்லாமே செஞ்சேன், இனிமே இந்த எண்ணெய பயன்படுத்தக்கூடாது, இத தூக்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கிரி அந்த எண்ணெய் மொத்தத்தையும் ஒரு தூக்குல ஊத்தி அதை வெளியே எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். அப்போ அதை பார்த்த சிவையா, கிரி என்னடா அந்த டப்பாவில ஏதோ எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க? நேத்து பயன்படுத்தின எண்ணெங்கய்யா வெளியில ஊத்தலான்னு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா கிரி. அது கேட்டது சிவையாவுக்கு கோவம் வந்துச்சு. ஏண்டா தங்க மாட்டம் இருக்கிற இந்த எண்ணெய வெளியில ஊத்த எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கியா? இது நேத்துதான் பயன்படுத்திட்டோமே ஐயா, மறுபடியும் பயன்படுத்தினா உடம்புக்கு நல்லது இல்லையே. எதுடா உடம்புக்கு நல்லதில்ல? இது என்ன உன்னுடைய சொந்த ஹோட்டல்னு நினைச்சிட்டியா? உன் விருப்பத்துக்கு நீ எல்லா முடிவையும் எடுக்கிறதுக்கு? 20 வருஷமா இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கிறது நானு, புதுசா எனக்கு என்னைய அறிவுரை கொடுக்க வந்துட்டியா? அந்த எண்ணெயை பயன்படுத்தி எல்லாத்தையும் செய்ப்போ. தப்பு இல்லைங்களா ஐயா? பாவம், இப்படி பண்ணீங்கன்னா மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வேற யாராச்சும் வருவாங்களா? டேய், நம்ம ஊர்ல நம்ம ஹோட்டலை விட்டா வேற ஏதாவது ஹோட்டலை நீ பார்த்துருக்கிறியா? இங்க என் ஹோட்டலை விட்டா இவங்களுக்கு வேற எந்த ஒரு ஹோட்டலும் கிடையாது. என்ன ஆனாலும் இங்க இருக்கிறவங்க என் ஹோட்டலை தாண்டா வந்து சாப்பிட்டு ஆகணும். போய் நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செய். அப்படி கிரி எவ்வளவுதான் சொன்னாலும் சிவையா அதே எண்ணெயில தான் அவனை சமைக்க சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப பசியோட சிவையாவோட ஹோட்டல் கிட்ட வந்தான்.
ஐயா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேங்க ஐயா. எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க. சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுக்குறீங்களா ஐயா? உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமா போகட்டும் அப்படின்னு கேட்டா பிச்சைக்காரன். அப்போ சிவையா, என்னடா நீ 2 நாளா பட்னியா இருக்கன்றதுனால நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கணுமா? இப்படி வரவங்க போறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு நான் என்ன இங்க சத்திரமா நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி உனக்கு தெரியுது? ஐயா, நான் ஒன்னும் அப்படி சொல்லலீங்களே. என்ன மாதிரி ஆளுக்கு சாப்பாடு போட்டா உங்களுக்கு புண்ணியம் தானுங்க ஐயா. என்னது, உனக்கு சாப்பாடு போட்டாதான் எனக்கு புண்ணியம் கிடைக்குமா? கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வந்தா எவ்வளவு புண்ணியம் தேவையோ அவ்வளவு புண்ணியமும் எனக்கு கிடைச்சிரும். முதல்ல நீ இங்கிருந்து போயிடு அப்படின்னு சிவையா அந்த பிச்சைக்காரனை திட்டி அங்கிருந்து விரட்டி அனுப்பிட்டான். ஐயா, இப்போ உனக்கு என்னடா? ஐயா, என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலங்க ஐயா. இந்த தடவை சம்பள பணத்தை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டீங்கன்னா என் பொண்டாட்டிய ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் காட்டுவேன். என்னது, சம்பள பணத்தை கொஞ்சம் முன்னாடியே கொடுக்கணுமா? ஏன் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்யுங்கன்னு சொன்னா நீங்க செய்வீங்களா? சம்பள பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீ வேலைக்கு வரலனா நான் என்னடா பண்றது? ஐயா, நீங்க அப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? உங்ககிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு நீங்க தானே ஏதாவது உதவி செஞ்சாகணும். ஓ, உதவி செய்யணுமா அப்படின்னு சிவையா கொஞ்ச நேரம் யோசிச்சான். சரிடா, உனக்கு நான் உதவி செய்யலனா வேற யாரு உதவி செய்ய போறாங்க? நீ கேட்ட மாதிரியே பணத்தை கொடுக்கறேன். ஆனா அது சம்பள பணத்தை முன்னாடியே கொடுத்த மாதிரி இல்ல, பணத்தை கடன் கொடுத்த மாதிரி. அதுக்கு நீ ஒத்துக்கிறேன்னா நான் இப்பவே பணம் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா சிவையா. சிவையா சொன்னது கேட்டு கிரி கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரிங்க ஐயா, எனக்கு சம்பள பணம் இல்லாம கடனாவே நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்னா கிரி. சிவையாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு பணத்தை கிரி கிட்ட கொடுத்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கிரி சிவையா கிட்ட போய், ஐயா என்னங்க ஐயா, மாசம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆக போகுது, இன்னும் நீங்க எனக்கு சம்பள பணத்தையே கொடுக்கலையே அப்படின்னு கேட்டான். அதுக்கு சிவையா, என்னடா கிரி, உனக்கு இன்னும் சம்பள பணம் வேணுமா? நீ தான் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கியே, அதோட நாம ஒப்பிட்டு பார்த்தோம்னா உன்னோட சம்பள பணம் போக நீ தான் மிச்ச பணத்தை எனக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னா சிவையா. அதை கேட்டு கிரிக்கு இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஐயா, ஏங்க ஐயா இப்படி சொல்றீங்க? நீங்க சம்பள பணத்தை கொடுக்கலன்னா வீட்ல நான் சாப்பாட்டுக்கு கூட எதுவும் பண்ண முடியாதே. கடனை நான் மெதுவா மெதுவா அடிச்சிடுறேன். தயவு செஞ்சு சம்பள பணத்தை மட்டும் கொடுங்க. இல்லனா பாதி சம்பள பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டு பாதி பணத்தையாவது கொடுங்க ஐயா அப்படின்னு அவன் சிவையா கிட்ட கெஞ்சி கேட்டான்.
என்னடா பாதி பணத்தை நான் வச்சுக்கணுமா? ஏன் நீ என்ன எனக்கு பிச்சையா போட்டுக்கிட்டு இருக்க? போடா, போய் ஒழுங்கா வேலையை பாரு, பணமும் இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சிவையா ரொம்ப கராரா சொல்லிட்டான். அதனால கிரி எதுவும் செய்ய முடியாம வேற இடத்துக்கு வேலைக்கும் போக முடியாம சிவையா கிட்டேயே தான் கிடந்தான். அன்னைக்கு சாயந்தரம் கிரி வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த உடனே கிரியோட பொண்டாட்டியான சந்தியா, என்னங்க இது, எவ்வளவு நேரமும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்பதான் வர்றதா? சரி வாங்க. எங்கம்மா? எங்கயா? நீங்க தானே சொன்னீங்க நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து குணமாயி வந்துட்டான் கோவிலுக்கு 100 செதற தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு, அந்த வேண்டுதலை செலுத்த வேண்டாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்டா சந்தியா. ஐயோ சந்தியா, கோவிலும் வேணா வேண்டுதலும் வேணாம், என்ன கொஞ்ச நேரம் சும்மா விடுறியா அப்படின்னு கவலையா உக்காந்துக்கிட்டு இருந்தான் கிரி. அப்போ சந்தியா, என்னங்க என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க என்று சொல்ல மாட்டீங்களா? ஒன்னும் இல்ல சந்தியா, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ உன் வைத்தியத்துக்கு பணம் தேவைப்பட்டுச்சுல்ல, அப்போ முதலாளி கிட்ட பணத்தை கடனா வாங்கின. இப்போ அந்த கடனுக்காக என் சம்பள பணம் மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இன்னும் பணம் வேணும்னு கேக்குறாரு. இல்லனா வேலை விட்டு போ அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான் கிரி. உண்மையிலேயே சிவையாவோட ஹோட்டலை தனியா பாத்துக்கிட்டு இருந்தா கிரி. கிரி அங்க இல்லைன்னா அந்த கடையில எந்த வேலையும் நடக்காது. இந்த விஷயம் சந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால சந்தியா ரொம்ப நேரம் யோசிச்சு, என்னங்க நீங்க கவலைப்படாதீங்க, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, அப்போ அந்த சிவையா உங்களை தேடி ஓடி வருவான் பாருங்க. அப்படியே சந்தியா, நான் என்ன பண்ணணும்? ஒன்னும் இல்லைங்க, நாளைக்குல இருந்து நீங்க அந்த சிவையாவோட கடைக்கு போகாதீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நானே சொல்றேன் அப்படின்னு சொன்னா சந்தியா. அதுக்கும் கிரியும் சரி அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் சிவையாவோட ஹோட்டலுக்கு கிரி போகவே இல்லை. கிரி ஹோட்டலுக்கு வரலங்கிறதுனால ஹோட்டல்ல எல்லா வேலையும் அப்படியே நின்னு போச்சு. கிரியை தவிர அந்த கடையில யாருக்கும் எந்த வேலையும் தெரியாதுன்றதுனால கடையில எந்த வேலையுமே நடக்கல. அத பார்த்து சிவையா உடனே கிரியோட வீட்டுக்கு ஓடினான். கிரி, கிரி இருக்கியா அப்படின்னு கூப்பிட்டான். அப்போ சந்தியா தான் வெளியில வந்தா. அட சிவையா அண்ணன், நீங்களா? என்ன இங்க வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்ல, உன் புருஷன் எங்கம்மா? இன்னும் ஹோட்டலுக்கு வரலையே, அங்க எல்லா வேலையும் போட்டது போட்டபடியே இருக்கு. ஐயையோ, அவரு காலையிலேயே ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு கிளம்புனாரே, இன்னும் ஹோட்டலுக்கு வரலையா? வரல வரல, வந்தா சொல்லு, சீக்கிரமா ஹோட்டலுக்கு வர சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவையா போயிட்டான். சந்தியா வீட்டுக்குள்ள போனப்போ கிரி வீட்டுக்குள்ளதான் இருந்தான். என்ன சந்தியா, நான் இருக்கும்போதே இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்ட?
ஒன்னும் இல்லைங்க, சிவையாவுக்கு நீங்க இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னு தெரியணும் இல்லையா? நான் சொல்ற வரைக்கும் நீங்க வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க அப்படின்னு சொன்னான். சந்தியா சொன்ன மாதிரி கிரி வீட்டை விட்டு வெளியில போகல. அப்படி 3 நாள் ஆனாலும் கிரி ஹோட்டலுக்கு வரலங்கிறதுனால சிவையாவோட வியாபாரம் முழுசா படுத்துருச்சு. சிவையாவுக்கு பயம் வர ஆரம்பிச்சுது. டேய் கிரி, என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க? அப்படின்னா கிரி இல்லனா என் ஹோட்டல் இருக்காதா? ஏதாவது பண்ணி அவனை வேலைக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு மறுபடியும் சிவையா கிரியோட வீட்டுக்கு போனான். அப்ப மறுபடியும் சந்தியா வெளியே வந்தா. ஐயோ சிவையா அண்ணன், நான் மறந்துட்டேங்க. என் வீட்டுக்காருக்கு பட்டணத்துல ஒரு ஹோட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு. அங்க சம்பளமும் ரொம்ப அதிகமா தராங்களாம். உங்களுக்கும் ஏதோ கடன் கட்டணுமாமே, அதுக்காக தான் அந்த சிட்டி ஹோட்டல்ல வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா சந்தியா. கிரி வேற ஹோட்டல்ல வேலை செய்யறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவையாவுக்கு நம்ம கதை இனி அவ்வளவுதான் முடிஞ்சுதுன்னு நினைச்சான். எதுக்குமா என்கிட்ட கேட்டா நான் அதிக பணம் அவனுக்கு தரமாட்டேனா? என்னங்கண்ண நீங்க, உங்களுக்கு ஏதோ இன்னும் கடன் பணத்தை கொடுக்கணுமாமா? போன தடவை நீங்க சம்பள பணத்தை கூட கொடுக்கலையாமே. ஐயோ அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, சும்மா கொஞ்சம் பணத்தை அப்படி புடிச்சு வச்சேன். அவனுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுக்கலாமா? நாளைக்கு வந்து சம்பள பணத்தை வாங்கிட்டு போக சொல்லுமா. அப்படியே அவனுக்கு சம்பளமும் அதிகமாக்குறேன் அப்படின்னு சொல்லு. ஆனா நாளைக்குல இருந்து என் ஹோட்டலுக்கு அவனை வேலைக்கு வர சொல்லுமா. அவன் கடன் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். சந்தியா நினைச்சபடியே எல்லாமே நடந்ததுனால மனசுக்குள்ளேயே ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அடுத்த நாள்ல இருந்து மறுபடியும் கிரி சிவையா ஹோட்டலுக்கு வேலைக்கு போனான்.